அவுலு அவுலே அவுலு அவுலே. இதன் ஆசிரியர் புதுவை சிவா இளங்கோ. அவுலவுலே அவுலவுலே. அந்த வாரத்து இதழில் ஆயன் கடிதங்கள் நூல் பற்றிய மதிப்புரையை ஆழ்ந்து படித்துக் கொண்டிருந்த சந்திரனின் கவனத்தை அந்த குரல் சற்றே இழுத்தது. இருந்தாலும் படிக்கும் விஷயத்தில் இருந்த ஈர்ப்பினால் சந்திரன் மீண்டும் படிப்பில் ஆழ்ந்து போனான். கொஞ்ச நேரம் சென்றிருக்கும். அவுல் அவுலே. சந்திரன் மீண்டும் நனவுலகுக்கு வந்தான். படிப்பதை சற்று நிறுத்தி கொண்டு தன்னை திசை திருப்பிய அந்த குரலுக்காக காத்திருந்தான். ஒவ்வொரு நாளும் அந்த தெருவில் எத்தனையோ பேர் எதையெதையோ கூவி கூவி விற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். சிலர் கூவுவார்கள், சிலர் கத்துவார்கள், சிலர் ராகம் போட்டு இசைப்பார்கள், சிலர் முணமுணப்பார்கள். சிலரின் வார்த்தைகள் புரியும். ஒரு சிலர் என்ன விற்கிறார்கள் என்று அவர்கள் உச்சரிப்பிலிருந்து புரிந்து கொள்வது கடினம். எழுந்து வந்து தெருவில் அவர்கள் விற்றுக்கொண்டு போகும் பொருளை பார்த்த பின்னர், அட இதைதானா இந்த மாதிரி கூவினான் என்று உதடு ஒரு புன்சிரிப்பையும் உதிர்க்கும். அதெல்லாம் அத்தோடு கலைந்து போகும். இந்த அவல் விற்கும் குரலும் அப்படித்தான். ஆனால் அந்த உச்சரிப்பும் தெளிவும் கணீர் என்ற குரலும் தான் சந்திரனை அவன் படிப்பதை நிறுத்தி இவ்வளவு நினைக்க வைத்தது. முன் ஒலித்ததை விட இடைவேளை அதிகமானதால் ஏன் இத்தனை நேரம் அந்த குரல் கேட்கவில்லை, நம் தெருவில் நுழையாமல் நேரே போய்விட்டதோ என்று சந்திரன் நினைத்த போதில் அந்த குரல் மீண்டது. அவுலவுலே. இரண்டு தெரு சேரும் மூலையில் அவன் வீடு இருந்ததால் நேரான சாலையில் இருந்து அவன் வீடு இருந்த தெருவில் அவள் நுழைந்து விட்டதை அந்த குரலின் அருகாமை உணர்த்தியது. ஒரு நடுத்தர வயது பெண்மணியின் குரல் என மதிப்பிட்ட சந்திரன் அவல் வாங்க சொல்லலாமா வேண்டாமா என நினைத்து குழம்பினான். அவளை விட கணீரென்று உள்ள குரலுக்கு அந்த பெண்மணியை பார்க்க அவனுக்குள் ஒரு ஆவல் மிதந்தது. இதற்காக எழுந்து செல்ல வேண்டுமே என்று சோம்பேறித்தனமும் ஒரு பக்கம் இருந்தது. மார்சளிக்கு அவுல் நல்லது, அதை பால்ல ஊற வச்சு கல்கண்டு ஏலக்காய் எல்லாம் போட்டு சாப்பிடணும் என்று அம்மா சொன்னது நினைவுக்கு வர தன் மனைவியை கூப்பிட்டு அவுல் வாங்க சொல்லலாமா என நினைத்து வாய் திறந்தான். அதற்குள் இந்த அவுலு என்று அவன் மனைவி அவுலை அழைக்கும் குரல் கேட்டது. தெருவில் கூவி விற்பவர்களை பொறுத்தவரை உப்பு விற்பவர் பெயர் உப்புதான், கோலமாவு விற்பவர் பெயர் கோலமாவுதான். அதன்படி இந்த அவுலு விற்கும் பெண்மணியின் பெயர் அவுலாகிவிட்டது.
அவுளு, இங்க பாரு, தோ மேல பாரு என்று சந்திரனின் மனைவியின் குரல் மீண்டும் கேட்டது. மாடியில் குடியிருந்ததால் பால்கனியில் நின்று அவுளை தன்னை நோக்கி தன் மனைவி திருப்புவதை சந்திரன் உணர்ந்து கொண்டான். தோ இந்த பக்கமா மெத்தப்படி இருக்கு, ஏறி மேல வா என்று அவன் மனைவி கூறவும் 2-3 நிமிடம் சென்று கூடத்தை ஒட்டியிருந்த மெத்தை வாயிற்கதவை திறக்கும் சத்தம் அறையிலிருந்து சந்திரனுக்கு கேட்டது. இந்தாமா, சத்த இந்த கூடைய புடிச்சு கொஞ்சம் இறக்க வைடா கண்ணு. அவளுதான் அப்படி சொல்லியது. ஆனால் குரல் என்னவோ தளர்ந்திருந்தது. தெருவில் கூவிய அந்த கணீர் இதில் இல்லை. தொடர்ந்து அவன் மனைவிக்கும் அவளுக்கும் பேரம் நடந்தது. படி எவ்வளவு பாட்டி என்று அவன் மனைவி கேட்டாள். என்னது பாட்டியா என்று துணுக்குற்ற சந்திரன் அவுளுவை விட பாட்டி எவ்வளவோ தேவலை என்று நினைத்தாலும் தன் கணிப்பு தவறாகி போனதே என்றும் நினைத்து கொண்டான். 4 ரூபாமா. சந்திரனின் மனைவிக்கு அவுளின் விலை என்ன என்பது சரியாக தெரியாததால் கொஞ்சம் குறைச்சி கூட என்று பொதுவாக கேட்டாள். இல்லடா கண்ணு, நீ கடையில போய் கேட்டு பாரு, 5 ரூபா, 4.5 ரூபாய்க்கு குறைஞ்சி கிடையாது. நான் தெரு மேல வந்தும் 4 ரூபான்னு தான் எம்மா விற்கிறேன். மேற்கொண்டு சந்திரனின் மனைவிக்கு என்ன கேட்பதென்று சரி தெரியவில்லை. சரி, 2 படி போடு என்று தன் கையிலிருந்த சிறிய பிளாஸ்டிக் வாளியை எதிரே வைத்தாள். அந்த கூடத்தின் ஒரு ஓரத்தில் படுத்திருந்த சந்திரனின் தாய் திடீரென்று தலையை தூக்கி பார்த்த, என்னது படி 4 ரூபாயா? 3 ரூபாய்க்கு கொடு, இல்லைன்னா போ என்று சொல்லவும் சந்திரனின் மனைவி வாளியை பின்னுக்கு இழுத்து கொண்டாள். படியில் அவலை அளந்து கொண்டிருந்த அவளு அப்படியே நிறுத்திவிட்டு, இல்லம்மா தாயி, கட்டுப்படியாவதுமா, அரிசி விற்கிற விலையில இப்படி கேட்கிறியே தாயி என்றது. சந்திரனின் அம்மாவுக்கு கோபம் வந்துவிட்டது. விலை குறைக்காததற்கு அல்ல, தன்னை தாயி என்று அழைத்ததற்காக. இந்தா, உனக்கு தாயா நானு? உனக்கு என்ன வயசாகுது, என்ன போய் உன் தாயின்ற? அட பேச்சுக்கு அப்படிதாம்மா கூப்பிடுறது. ஆமா ஆமா கூப்பிடுவ. இதோ பாரு, படி 3 ரூபா தான், இல்லைன்னா நடைய கட்டு. குரலில் கண்டிப்பு. வயது குறித்து அவுளுவின் சமாதானத்தை சந்திரன் அம்மா ஏற்கவில்லை என்று காட்டியது. இப்பொழுது சந்திரன் மனைவிக்கு விலையில் ஒரு தெளிவு ஏற்பட்டது.
சரி, படி 3.5 ரூபாய்க்கு கொடு என்று திட்டவட்டமாக கூறவும் இதுக்கு மேல வழியில்லை என்று தெரிந்து கொண்ட அவுளு அரைகுறை மனதுடன் 2 படி அவலை அளந்து போட்டது. அப்புறம் கொசுராக ஒரு கைப்பிடி எடுத்து போட்டது. இன்னும் கொஞ்சம் அவளு போடு பாட்டி. அதான் போட்டேனே கண்ணு என்று சொல்லிவிட்டு மீண்டும் ஒரு பிடி அவலை எடுத்து போட்டது. சரி பாட்டி, இரு, காசு கொண்டாரேன் என்று சந்திரனின் மனைவி எழுந்து அறைக்கு வந்தாள். சந்திரனை பார்த்து காசு வச்சுக்கீங்களா என்று கேட்டவள் அவனுடைய பதிலுக்கு காத்திராமல் சட்டை பாக்கெட்டில் கையை விட்டு காசை எடுத்துக்கொண்டாள். கணீர் என்ற குரலை வைத்து நடுத்தர வயது பெண்மணியாக நினைத்த அவுளுவை தன் மனைவி பாட்டியாக்கி விட்டதால ஆவல் உந்த சந்திரன் அறையை விட்டு கூடத்துக்கு வந்தவன் அவுளுவை பார்த்ததும் அசந்து போனான். கிட்டத்தட்ட 90 வயது மதிக்கத்தக்க அளவில் கருத்த மேனியில் அவுளு இருந்தது. தோள்கள் எல்லாம் சுருங்கி போய் தசைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. காலமும் சமுதாயமும் முகத்தில் வரைந்த பல கோடுகள். ரவிக்கை இல்லாத கை உலக்கை போல் நீளமாக அமைந்து அவுளு நல்ல உயரம் என்பதை தெரிவித்தது. உடம்பு அவ்வளவு ஒல்லியாக இல்லைதான், ஆனாலும் முகத்தில் ஒரு அமைதியும் கம்பீரமும் இருந்தன. பாட்டி ஒரு காலத்தில் நல்ல உடற்கட்டோடும் கம்பீரவாங்கமும் இருந்திருக்க வேண்டும் என்பது பொதுவாக அதன் தோற்றத்தில் தெரிந்தது. ஆனால் தற்போது மூப்பு மிகவும் தளர்வை ஏற்படுத்தியிருந்தது. சந்திரனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த கிழவியா இப்படி கணீர் குரலில் கத்தியது? அவன் மனைவியிடமிருந்து காசை வாங்கி கொண்ட பாட்டி சந்திரனை பார்த்து, தம்பி, செத்த அந்த கூடைய ஒரு கை பிடிச்சு விடு கண்ணு என்றது. சந்திரன் கூடையை பிடித்து பாட்டியின் தலையில் வைத்தான். பாட்டி மெத்தைப்படியை நோக்கி திரும்பியது. பாத்து மெதுவா படியிறங்கு பாட்டி என்றான் சந்திரன். நான் இறங்கிடுவேன் கண்ணு என்றபடி பாட்டி ஒவ்வொரு படியாக கைப்பிடியை பிடித்து கொண்டு இறங்கியது. பாட்டி படி இறங்கி போகும் வரையில் சந்திரன் பார்த்து கொண்டே இருந்தான். இந்த வயதிலும் இந்த பாட்டி இப்படி வீடு வீடாய் படியேறி கஷ்டப்படுகிறதே என்று நினைத்து கொண்டு உள்ளே திரும்பியவன் தன் மனைவியிடம், ஆமா, அந்த கிழவி 4 ரூபாய்க்கு தானே கேக்குது, அதே விலைக்கு வாங்கியிருக்கலாம் இல்ல, அதுல போய் எட்டனா குறைச்சி வாங்குறியே என்றான். நான் முதல்ல 4 ரூபாய்க்கே போடுன்னு தான் சொன்னேன். உங்க அம்மா தான் 3 ரூபாய்க்கு கேட்டாங்க, அப்புறம்தான் நான் 3.5 ரூபாய்க்கு வாங்கினேன். கேள்விக்கு பதிலை விட முடிஞ்சா உங்க அம்மா கிட்ட கேட்டு பாரேன் என்று துணிதான் தூக்கலாக இருந்ததால் சந்திரன் வழக்கம் போல் சமாதான பாதையில் நுழைந்தான்.
சரி சரி, அடுத்த தடவை அதுங்கிட்ட அவல் வாங்கினா அது கேட்குற காசை கொடுத்துரு. பாவம், அதுவும் வயசுக்கு எப்படி கஷ்டப்படுது பாத்தியா? ஆமாங்க, நானும் அதான் நினைச்சேன். சரி வரட்டும் அடுத்த தடவை. மீண்டும் தெருவில் அவுல் அவுலே என்ற கணீர் குரல் கேட்டு மெல்ல மெல்ல தேயத் தொடங்கியது. ஒரு மாதம் போயிருக்கும். அன்று விடுமுறை. சந்திரன் வழக்கப்படி ஏதோ ஒரு புத்தகத்தில் மூழ்கி போயிருந்தான். அவுல் அவுலே! அவுலு பாட்டியின் கணீர் குரல் அந்த தெருவின் காற்றலைகளில் நீண்ட நேரம் நிலவியது. 90 தொட்டு நடுங்கி நடுங்கி வெளிப்படும் அந்த குரல் அவுலவுலே என்று கூவும் போது மட்டும் அடிவயிற்றில் இருந்து புறப்பட்டு அண்டத்தில் கலந்திடும் இடியோசை போல அதிர்வலைகளாய் அந்த தெருவில் அத்தனை சுவர்களிலும் மோதி மோதி இறுதியில் சன்னமாய் தேயும் வரை அதனின் அத்தனை நெளிவு சுழிவுகளையும் நினைவில் ஏற்றிவிட்டு போகும்படியான ஒரு கூவல், ஓர் ஓசை, ஓர் ராகம். இது கூட சரியான விளக்கமல்ல. சந்திரன் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு, அவல் வாங்க போறியா என்று தன் மனைவியிடம் கேட்டான். ஆமாமா என்று சொன்ன அவன் மனைவி பால்கனி பக்கம் சென்று அவளை அழைத்தாள். சந்திரன் அறையை விட்டு கூடத்துக்கு வந்தான். அவள் பாட்டி பொறுமையாக மேலே ஏறி வந்ததும் உள்ளே நுழைய இரண்டு கதவையும் திறந்து விட்டவன் பாட்டி சொல்லாமலேயே கூடையை பிடித்து இறக்கி கீழே வைத்தான். நல்லா இருக்கணும் கண்ணு என்று அவனை வாழ்த்திய பாட்டி, ஏன்பா வேலைக்கு போலியா என்றது. ஏதோ ரொம்ப பழகியவர்களிடம் பேசுவது போல அந்த பாட்டி பேசியது அவனுக்கு பிடித்திருந்தது. இல்ல பாட்டி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்ல, அதான் வேலைக்கு போவல என்றான் சந்திரன். இன்னைக்குதான் ஞாயிற்றுக்கிழமையா? நமக்கு எங்கப்பா தெரியுது நாளும் கிழமையெல்லாம் என்று நடுங்கிய குரலில் முணங்கிக் கொண்ட பாட்டி அவன் மனைவி வரவும், எத்தனை படிமா என்றது. படி எவ்வளவு பாட்டி? 4.5 ரூபா கண்ணு. என்னது, போன மாசம் தானே உங்ககிட்ட 3 ரூபாய்க்கு வாங்கின, அதுக்குள்ள ஒரு ரூபாய் ஏத்தி சொல்றிய? இல்லடா கண்ணு, அரிசி விலையெல்லாம் ஏறி போயிடுத்துமா. நான் கடையில அரிசிய விலை போட்டு வாங்கிதானே கண்ணு அவுள் இடிக்கிறேன் என்று பரிதாபமாய் சொல்லவும் சந்திரன் தன் மனைவியை பார்த்து வாங்கிக்கொள் என்ற ஜாடையில் தலையை ஆட்டினான். சரி, 3 படி போடு என்று சந்திரனின் மனைவி பிளாஸ்டிக் வாளியை வைக்கவும் சந்திரனின் தாயாரின் குரல் திடீரென்று குறுக்கிட்டது. அதெல்லாம் கிடையாது, போன தடவை எவ்வளவுக்கு போட்டியோ அதே விலைதான், மேல கிடையாது. இல்லம்மா, 3.5 ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகாதுமா என்று மெல்ல சொன்ன பாட்டி மூட்டையிலிருந்த படியை எடுத்து வெளியில் வைத்துவிட்டு மூட்டையை கட்ட ஆரம்பித்தது. சந்திரனுக்கு சங்கடமாகி போனது. அம்மா எப்பவும் இப்படிதான், எட்டனா நாலனாவுக்கு கணக்கு பார்க்கும் என்று தனக்குள் சொல்லி கொண்டவன் அவுளு பாட்டியிடம் மெல்ல, பாட்டி எங்கம்மா சொல்ற விலைக்கே நீ அவுள அளந்து போடு. நீ முதல்ல எவ்வளவு கேட்டியோ அந்த காசை நான் கொடுத்துட்றேன். நீ இனிமே பேரம் பேசாத என்றான். பாட்டி அவனை நிமிர்ந்து பார்த்தது. அவன் கண்களில் இருந்த பரிதாபம் பாட்டிக்கு பிடிக்கவில்லை. விற்காம போடாதுப்பா, எப்படியும் வித்துடும் என்ற பாட்டியின் பதிலில் இருந்த தன்னம்பிக்கை சந்திரனை சற்றே அயர வைத்தாலும், எங்களுக்கும் அவல் வேணும் பாட்டி, நீ அளந்து போடு என்றான். சந்திரனின் மனைவியும் ஆமாம் பாட்டி என்றாள். கணவனும் மனைவியுமாக கண்களில் ஆவலுடன் குழந்தைகள் போல் தன் எதிரில் அமர்ந்து கேட்பதை பார்த்ததும் அவுளு பாட்டி லேசாக சிரித்து கொண்டே மூட்டையை மறுபடியும் பிரித்து அவலை அளந்து போட்டது. இரு பாட்டி, காசு கொண்டாரேன் என்று சந்திரனின் மனைவி உள்ளே போனாள். ஏன் பாட்டி, என்ன ஊர்ல இருந்து இந்த அவலை கொண்டு வர என்று கேட்டான் சந்திரன். நான் ஆலங்குப்பத்துல இருந்து வரேங்கண்ணு. இவ்வளவு தூரம் எப்படி வர்ற? பஸ்ஸில் தான். பிச்சேரிக்கு வந்து இறங்கி அதுக்கப்புறம் நடந்து 4 தெரு சுத்தினா பொழுதும் சாஞ்சிடும், அவலும் வித்துடும். அத்தோட பஸ் ஏறிடுவேன் தம்பி. அது சரி, இந்த அவலை எங்க இருந்து வாங்கி விற்கிற? இது வாங்கி விற்கிறது இல்ல கண்ணு, நானே இடிச்சு கொண்டாரேன். என்ன நீயே வா இடிக்கிற? இந்த வயசுல நீயே இவ்வளவு அவளையும் இடிச்சு கொண்டாடுறியா? ஆமாம் தம்பி, என்ன வயசு, கையில தெம்பு இருக்கிற வரைக்கும் இடிக்க வேண்டியதுதான். சரி, இந்த அவலு ஏன் சிகப்பா இருக்குது? இது கார அரிசிப்பா, காரு நெல்லும்பாங்க, இதான் சளிக்கு நல்லது. அரிசியா நெல்லா, எதுல அவுள் இடிக்கிறது? நெல்லு தான்ப்பா. கார நெல்லை வாங்கி காலையில ஊற வச்சு ராவி வரைக்கும் சாக்கு பையில கட்டி மேல கல் வச்சிடணும். மறுநாள் காலையில நெல்லு முளை வந்துடும். அதை தான் சட்டியில போட்டு வறுத்து பாதி சூட்டோட உரல்ல போட்டு குத்தினா உமியெல்லாம் தனியா போடும். அப்புறம் புடச்சி எடுத்தா தோ இப்படி இருக்கும். இவ்வளவு வேலையும் நீ ஒண்டியாவா செய்யற பாட்டி? ஆமாங்கண்ணு, வேற யாரு என் கூட, நான் தான் தனியா கடந்து லோல்பட்டு லொங்கொழிஞ்சி போறேன். ஏன் பாட்டி, உனக்கு பிள்ளைங்கெல்லாம் இல்லையா என்றான் சந்திரன். ஏன் இல்லாம, ஒண்ணுக்கு 3 பிள்ளை வராசா, எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகி குடுத்தனமா இருக்கிறானவ. ஏன் அவங்க யாரும் உன்னை கவனிக்கிறது இல்லையா? அவங்க யாராவது ஒருத்தர்கிட்ட நீ இருக்க வேண்டியது தானே, எதுக்கு இந்த வயசுல இப்படி அலையிற?
எவங்கிட்ட ராசா இருக்கிறது? ஒருத்தவங்கிட்ட இருந்தா மிச்சம் 2 பேரு அவன் வீட்ல இருக்கிறது தானேன்னு கேட்கறான். அவங்கிட்ட போனாலும் இதே கேள்விதான். அவனை விடு, அவனாவது நான் பெத்தவனங்க. வந்த சிறுக்கிகிட்ட வாயடி கையடி பண்ணி சோறு துண்ண பிடிக்கலையே ராசா. அதுக்காக இந்த வெயில்ல இப்படி கஷ்டப்படுறியே, எத்தனை நாளைக்கு பாட்டி இந்த மாதிரி சுத்தி சுத்தி வருவ? நான் என்ன பண்ணுவேன் ராசா, என் பொழப்பு அப்படியா போச்சு. மவராசன் போற வரைக்கும் நான் தான் சட்டம். அவரு போய் சேர்ந்த பிறகு இப்படி தான் பொழைக்கணும்னு தலையில எழுதியிருக்குதே ராசா, என்ன பண்றது? அவுளு பாட்டியின் பதிலில் சந்திரன் நிறைவடையவில்லை. இந்த பாட்டி தன் பிள்ளைகளிடம் கொஞ்சம் அனுசரிச்சு போயிருக்கலாம் என்று நினைத்து கொண்டான். ஆனா இது ரோசக்கார பாட்டியா இருக்கிறதுனால தான் அவங்களோட இருக்க முடியல என்பதும் அவனுக்கு விளங்கியது. இந்த நேரம் காசு கொண்டு வந்த சந்திரனின் மனைவி, இந்தா பாட்டி, இதுல 12 ரூபாய் இருக்குதுன்னு என்று கொடுத்தாள். அதை வாங்கிக்கிட்ட பாட்டி கொஞ்சம் குழப்பத்துடன் பார்க்க, என்ன பாட்டி, நீ கேட்டதை விட கூடத்தான் இருக்குது. 3.5 ரூபான்னு 3 படி அவளு 10.5 ரூபா தான் வரும். நான் படி 4 ரூபான்னு கணக்கு பண்ணி 12 ரூபா கொடுத்துருக்கேன் என்றாள் சந்திரனின் மனைவி. சந்திரனுக்கு அந்த பாட்டியை பார்க்க பாவமா இருந்தது. அதன் கையில் இருந்த 2 ரூபாயை ஒரு 2 ரூபாயிலிருந்து 2 ரூபாயை வாங்கி கொண்டு இன்னொரு 5 ரூபாய் கொடுத்துவிட்டு, பாட்டி 5 ரூபான்னே வாங்கினதா வச்சுக்கோ, எங்க அம்மா கிட்ட நான் 3 ரூபாய்க்கு தான் வாங்கினேன்னு சொல்லிக்கிறேன் என்றான் சந்திரன். காசு கொடுக்கறதுக்காக கிழவியின் முகத்தில் ஒரு சந்தோஷமும் இல்லை, மாறாக என்னவென்று கண்டுபிடிக்க முடியாத ஒரு இறுக்கம்தான் தெரிந்தது. சந்திரனும் குழப்பத்துடன், என்ன பாட்டி, என்ன யோசிக்கிற என்றான். தம்பி, உன்ன மாதிரி தான் ராசா என் பிள்ளைங்களும் ஏதோ வந்தவளவ பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க குடும்பம் அப்படி இப்படின்னு ஆகி போட்டானுங்க. என் வீராப்பு நான் இப்படி பொழைக்கிறேன். அம்மாவை ஏமாத்தி நீ கொடுக்குற காசு எனக்கு வேணாங்கண்ணு, அதெல்லாம் ஆண்டு அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் என்று கூறிவிட்டு அவன் கொடுத்த 5 ரூபாயை அவனிடமே திருப்பி தந்துவிட்டு, இந்த கூடையை செத்த புடிப்பா என்றது பாட்டி. பளீரென்று கன்னத்தில் அறை விழுந்தது போல் இருந்தது சந்திரனுக்கு. அவனுடைய மேதாவித்தனமெல்லாம் மெல்ல நொறுங்கி கொண்டிருக்க கூடையை பிடித்து பாட்டியின் தலையில் வைத்தான். சிறிது நேரத்தில் அவுலவுலே என்ற கணீர் குரல் அந்த தெருவெங்கும் நிறைந்து பின்னர் தேய்ந்து கொண்டே போனது.
இது நடந்து 20 வருஷத்துக்கு மேல் ஆகிவிட்டது. இப்போல்லாம் அந்த கிழவி வருவதில்லை. இத்தனை நாட்களுக்கு நிச்சயமாக செத்துப் போயிருக்கும். ஆனால் இப்பொழுதும் தெருவில் யார் எதை விற்று கொண்டு போனாலும் சந்திரனுக்கு அவுலவுலே என்ற கிழவியின் கணீர் குரல்தான் நினைவுக்கு வரும். கூடவே கிழவியின் தளராத தன்னம்பிக்கையும் அதனிடம் இரக்கம் காட்டுவதை ஏற்றுக்கொள்ளாத செருக்கும் நினைவுக்கு வரும். அவுலவுலே என்னும் அக்கிழவியின் கணீர் குரலின் வளைவு, நெளிவு, ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய அதிர்வுகள் இன்றைக்கு அந்த தெருவில் யாருக்காவது நினைவிருக்குமா தெரியவில்லை. ஆனால் சந்திரனின் காதுகளை பொறுத்தவரை யார் எதை விற்று கொண்டு போனாலும் அவுலு பாட்டியின் அந்த கணீர் குரல் அந்த சுவர்களில் மோதி அதிர்வலைகளாக எழும்பிக் கொண்டே இருக்கின்றன இன்றும். அவுலு அவுலே முற்றும்.